ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் அல்சாஜி. இன்றைக்கி நம்ம Al-Shaji farm YouTube channel என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நம்ம தென்காசி மாவட்டம் நம்ம அல்சாஜி பண்ண பக்கத்தில் பாட்டாக்குறிச்சியில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு மெயின் ரோடு ரோடு ஒரு காட்டு. இந்த ரோடு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம Al-Shaji farm நம்ம தென்காசியிலேருந்து நம்ம பாட்டாக்குறிச்சியிலேருந்து கம்பளி போகிற ரோடு. இது வந்து நம்ம தென்காசி ஸ்டேடியம் வரைக்கும் இந்த ரோடு வந்து போகுது. ஸ்டேடியம் வழியாக கம்பளி ஜிம்மா பள்ளி வாசல் வர போகுது. மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு வந்திருக்கு.
நம்ம தென்காசி மாவட்டம் கீழப்புலியூருக்கு அடுத்தாப்புல இருக்கிறது தான் வந்து இந்த பாட்டாக்குறிச்சி அப்படிங்கக்கூடிய ஒரு கிராமம். இந்த கிராமத்தை பொறுத்த மட்டும் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்றைக்கு சூழ்நிலையில் நிறைய முதலீட்டாளர்கள் முதலீடு பண்ணக்கூடிய ஒரு இடமா தான் அந்த இடங்கள் வந்து இருக்குது. வேகமாக தென்காசியில் டெவலப் ஆகிட்டு வரக்கூடிய மிகப்பெரிய இடங்கள்ல இதுவும் ஒன்றாக தான் இருக்குது. இந்த இடத்துல இந்த மெயின் ரோட்டில் தான் வந்து நம்மளோட சைட் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த ரோடு வந்து இந்த ஸ்டேடியம் மேலே முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ரோடை வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த ரோடோட இதுவுமே வந்து இந்த அளவு இல்லாமல் டபுள் ரோடாக மாறிடும். ஸோ இந்த ரோட்டில் இந்த மெயின் ரோட்லேயே வந்து நம்மளோட இடம் இருக்குது அப்படிங்கிறதுனால ஃப்யூச்சரில் நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே துளி அளவு கூட நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இடம் வந்து பக்காவாக இருக்குது.
இந்த ப்ராப்பர்ட்டியோட நல்ல ஒரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இது வந்து ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி. பட் இதை வந்து உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி சென்டாக பிரித்து கொடுக்குறதுக்கு சேல்னு சொல்லி வந்திருக்குது. ஸோ ஏற்கனவே நம்ம Al-Shaji farm YouTube channel follow பண்ணக்கூடிய நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ் வந்து லேண்டுகள் Al-Shaji farm பக்கத்தில் லேண்டுகள் வந்தால் சொல்லுங்கள், உங்கள் ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக தான் அந்த வீடியோ வந்து நம்ம ஷூட் பண்ணியிருக்கிறோம். இந்த லேண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இருக்கக்கூடிய லொக்கேட்டாக இருக்க இடம் வந்து பாட்டாக்குறிச்சி, மேலே பாட்டாக்குறிச்சிங்கக்கூடிய ஏரியாவில் இருக்குது. நியர்பை நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் வந்து நம்மளோட ஸ்டேடியம், நம்ம தென்காசி டிஸ்ட்ரிக்டோட பெரிய ஸ்டேடியம் வந்து வேலை கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்டேஜ் மேலே முடிஞ்சிருச்சு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் ஓப்பனிங் இருக்குது. ஸோ
உங்களையும் நம்ம சைட்டில் இருந்து ஸ்டேடியத்துக்கே நான் கூட்டிகிட்டு போகிறேன் வாங்க. இந்த ரோடு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சேம் அப்படியே நேர கம்பளி ஜிம்மா பள்ளி வாசல் வரைக்கும் போகக்கூடிய ஒரு மெயின் ரோடு தான் இது. இது வந்து கண்டினியூஸாக வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தார் ரோடாகவே இருக்குது. நிறைய மக்களுக்கு பயன்பட்டு இருக்கக்கூடிய அதிக ஆள் புழக்கம் உள்ள ரோடு தான். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தென்காசியோட டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேடியம் வந்து உங்களுக்கு வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம காட்டுற இடமும் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மெயின் ரோட்டில் உள்ள இடம் தான். எந்த ஒரு பாதையுமே சாராமல் மெயின் ரோட்டில் உள்ள இடம் தான். ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் வந்து துணிஞ்சு நம்ம இடத்துல வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
இந்த இடம் தான் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம தென்காசி டிஸ்ட்ரிக்டோட ஸ்டேடியம், எல்லா விளையாட்டு மைதானங்களும் இதிலே இருக்குது. ஸோ இந்த இடமும் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அதிகபட்சம் நம்மளோட சைட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் அதிகபட்சம் ஒரு ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இங்கே உள்ள லேண்ட் வேல்யூங்கிறது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடும். ப்ளஸ் கவர்மெண்ட்டு நம்ம தென்காசி டிஸ்ட்ரிக்டோட கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுக்கான லேண்ட் இடமும் வந்து இங்கே தான் உங்களுக்கு அலாட் பண்ணியிருக்கிறாங்க. இன் ஃபியூச்சரில் வந்து நம்ம தென்காசி டிஸ்ட்ரிக்டோட மெடிக்கல் காலேஜ் இங்கே தான் வந்து வர்றதுக்கு வேலைப்பாடுகள் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இருக்குது. இப்போ வந்து இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த இடம் தான் நம்ம சொல்லக்கூடிய இடம் வந்து இந்த தோப்பு தான் வந்து இப்போ நம்ம சேலுக்கு காட்ட போகிறோம். இது வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் தாராளமாக இருபத்தஞ்சி சென்டாக பிரித்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இருபத்தஞ்சி சென்டாக நீங்கள் பிரித்து வாங்கும்போது சென்ட் ஒரு லட்சம் அப்படிங்கக்கூடிய ஒரு ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி சூழ்நிலைக்கு ஒரு பெரிய தோப்பு அப்படின்னு வரும்போது ரேட்டுகள் வந்து நம்ம பார்த்து இது பண்ணி வாங்கிக்கலாம். பட் அதை நம்ம பிரித்து வாங்கணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும்போது மட்டும் தான் நம்ம வாங்க முடியும். மெயின் ரோட்டில் உங்களுக்கு இதில் இவங்க இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் இது இவங்க இடம் தான். இந்த இடத்துல வந்து சென்டரில் உங்களுக்கு பாதை கொடுத்து இந்த இடத்த வந்து நம்ம ஸ்ட்ரக்சராக பிரிச்சிருக்கிறாங்க. ஸோ உள்ள உங்களுக்கு காட்டுறேன் வாங்க.
பொதுவாக எல்லா சாமானியனுக்குமே தோணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தான், வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு சொந்த இடம் எங்கேயாச்சும் கொஞ்சமாச்சும் வாங்கி போட்டுற மாட்டாமா அப்படிங்கக்கூடியது தான். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் வளர்ந்து வரக்கூடிய நம்ம தென்காசி மாவட்டத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா லேண்ட் வேல்யூங்கிறது ரொம்ப தாறுமாறாக போய்கிட்டு இருக்குது. ஸோ அதனாலே வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பலரோட கனவு வந்து நிறைவேறாமல் போயிடும் போல் இருக்குது. அப்படிலாம் இல்லை, நீங்கள் உங்களோட ஒரு போதுமான ஒரு ஒரு தொகை இருந்தாலே போதும், நீங்கள் தாராளமாக அந்த இடங்களில் வந்து முதலீடு பண்ணிக்கலாம். ஏன்னா இன்றைய சூழ்நிலையில் வந்து நீங்கள் தோப்பாக பெருசாக நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு ஓரளவு நம்ம கம்மி பண்ணியே நம்ம கொடுக்கலாம். ஸோ இப்போ இதுலேயுமே உங்களுக்கு வந்து மொத்தமாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சொன்ன ரேட்லேருந்து கம்மி பண்ணி தந்துக்கலாம். பட் நீங்கள் இருபத்தஞ்சி சென்ட் பிரித்து வேணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு அதுதான் ப்ரைஸு. தாராளமாக நீங்கள் இருபத்தஞ்சி சென்ட்டு நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பர்பஸ்னாலும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இது உள்ளே போய் இந்த இடங்கள் ஃபுல்லாக சேல் பண்ணியாச்சு. இந்த கேட்டு போட்டிருக்க இடங்கள் உள்ளே தனியாக சேல் பண்ணியாச்சு. ஸோ அந்த இடங்கள்லேருந்து முன்னாடி பிரித்து மித்த இடங்கள் வந்து இப்போ நம்ம வச்சுருக்கோம். இந்த சென்டரில் போட்டிருக்கிற பாதை வந்து நமக்குன்னே உள்ள பாதை. நீங்கள் யாரையும் சாடணும் அப்படின்னு அவசியமே இல்லை. என்றைக்குமே இந்த கேட் வந்து உங்களுக்கான பொதுவான கேட் ஆயிரும். இந்த கேட்டுக்கான கீ எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுத்துருவோம். ஸோ இந்த கேட்டு வந்து நமக்கானது. நீங்கள் இப்போ இந்த உள்ள ஒரு இடம் வாங்குனீங்க அப்படின்னா இந்த பாதை உங்களுக்கு சொந்தமான பொதுவான பாதை, உள்ளே இருக்கக்கூடிய இடங்கள் உங்களுக்கான இடம் வந்து உங்களோட சொந்த இடம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து யாரையுமே நீங்கள் வந்து நாடி இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பாதையில் எதுவும் பிரச்சனை இருக்குமா அப்படிலாம் கிடையாது. ஏன்னா இது இந்த இடத்துல சொந்தமாக இது போட்டு ரிஜிஸ்டர் பண்ண பாதை. ஸோ அதனால் எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் வந்து ஷுவாரிட்டியாகவே இந்த இடங்கள் வந்து நீங்கள் வாங்கலாம். சைட்டை வந்து ஃபஸ்ட்டு விசிட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு தோணக்கூடிய டிஸ்கஸ் பண்ணி பார்த்து பேசி வாங்கிக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக வாங்க.